அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். அற்புத சபையிலே இறை அருளும் இறை பேராட்சி புரியும் இறை அமர்ந்த இறை சித்தர்கள் அமர்ந்த அகத்தியம் ஜெகத்தியமாய் அமர்ந்த ஜெகமகா சித்த சபையிலே நடந்தேறிய விஸ்வ சிவ பெருவிழாவானது அற்புதமாக நடந்தேறி நிகழ்ந்தேறி உயர்ந்தேறி சிகழ்ந்தேறி அற்புதமான உரை நிகழ்த்திய நாராயண பெருமானின் திருவடி பணிந்து அற்புத சமயமர்ந்தமனாம் ஆற்றல் கொண்டவராம் உயர் சபை கொடுத்தவராம் உன்னத நூல் பெற்று கொடுத்தவராம் பெருமா முனியாம் தவமா முனியாம் சிவமா முனியாம் சிவரூபனா சித்தப்புருமகன் சித்த பெருமகனாம் ஆசானாம் அப்பனாம் ஐயனாம் நண்பனாம் உயர் சபையை உயர்வாக வலு உன்னதமாக வழி நடத்தி செல்கின்ற உயர் பெருமுகனின் உன்னத சிவரூபனின் திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து உயர் நூல் வழியாக உன்னத பெரு நூல் வழியாக உத்தம நூல் வழியாக சிவ பொக்கிஷத்தின் வழியாக பெற்று கொடுத்தவனே வருக, பெருஞ்சபை அமர்ந்தவனே வருக, பேராட்சி புரிபவனே வருக, அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக என அகத்தியத்தை அற்புதமான மங்கள நாத ஒலிகளுக்கு இடையாக வருக வருக என வருக வருக என வருக வருக என அற்புதமாக மலர் தூவி மரியாதை செய்து உயர்வான நதிகளெல்லாம் உள்வர உன்னதமான புனித நிலைகளெல்லாம் அமர்ந்திருக்க வரவேற்று அகத்தியத்தை மேலிருந்து உயர்நிலையிலே இருந்து உன்னத கணங்களெல்லாம் உள் உயர் மலர்தனை தூவி நிற்க ஈரேழு பதினாலு லோகத்தில் இருக்கும் அத்துணை ஆற்றல்களும் மகிழ்ந்து நிற்க அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக. ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமோ நமக.
தசநிலையோடு ஏகனவன் இணைந்து நிற்கும் பெரும் பேராற்றல் கொண்ட எண்ணிக்கையாம் அற்புத உயரெண்ணிக்கை நிலை கொண்ட ஏகம் தசமோடு இணைகின்ற ஏகாதசி பெருநாளில் உயராற்றல் உயர்ந்து நின்று வாழ்த்த அவனை வாழ்த்திய அக்கரங்களிலிருந்து விழுகின்ற மரர் சொலிதல்களை எல்லாம் என் மேல் பரப்பிய ஐயனவன் திருவடி நாராயண பெருமகனாரின் திருவடி தொட்டு வணங்கி அகத்தியம் வந்தமர்ந்தோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
வணங்குதலும் வாழ்த்துதலும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்கா நிலைதனில் சபைதனில் இருக்கும் அற்புதமான அக்கட்டளை நிலைதனை பரந்தாமன் கையில் எடுத்து உரையாடி அந்நிலைக்கு அகத்தியன் நன்றிகள் பாராட்டி வணங்குகின்றோம் சித்தனி.
ஓம் அகத்தீசாய நமக.
அறிதல் புரிதல் அத்துணையும் தெளிந்து தேறுகின்ற அற்புதமான நிலைதனை எடுத்து காட்டி அமர்ந்த அம்மாளவன் அம்மாதவன் அற்புதமான தவ நிலைக்கு அருட்காவல்தனை அவதார நிலைகளாய் அமர வைத்து அருள்பாலிக்கும் அற்புத திருமகனின் திதிப்பெருவிழாவில் கண்ட நிலை கொண்ட நிலை கண்ட கோலங்கள் கொண்டிருந்த கோலங்களெல்லாம் ஒன்று கூட மீதமில்லாது எழுந்து நின்று வாழ்த்தி நிற்க அவனை திருப்பார் கடலிலிருந்து அற்புதமாக எழுந்து நிற்கச் செய்து அவனுடைய அற்புத ஆசிகளை பெற்ற சிவகோரை தலமதில் அகத்தியன் வந்தமர்ந்தோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவமவன் சிவம் அவன் தவம் பெரிதா எம் மாளவன் ஆசி பெரிதா பிரம்மதேவனுடைய அருள் வேதநிலை பெரிதா என்று வாதிடுவோர்க்கு உரைக்கின்றோம் அகத்தியன். மூன்று ஆற்றலையும் முப்பெரும் ஆற்றலையும் இரு முப்பெரும் ஆற்றலையும் ஒன்றாய் இணைத்து வைத்து அமர்ந்திருக்கும் சபை நிலையே பெரிதென்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
அம்மூன்று நிலைகளில் இரு முப்பெரும் நிலைகளை ஒன்றாக்கி சமேதர்களாக அமர்ந்திருக்கும் அத்திருமூர்த்திகளினுடைய அற்புதமான பாத சுவடுகள் ஆங்காங்கு பதியப்பட்டிருக்கும் தளமதில் தவமிருக்கும் சீடர்கள் யாவரும் புண்ணிய நிலை பெற்றோர்கள் என்ற அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
நற்கொடி மரம் உயர்ந்தோங்கி நிற்கின்ற அச்சூழல்தனில் நற்கொடி மரம் சுற்றிலும் அமர்ந்திருக்கும் அப் இருமுப்பெரும் ஆற்றல்கள் ஒன்றாக கலந்திருக்கும் தலமதில் தாரை வார்த்த தவ தீர்த்தமது அற்புதமாய் பொதிகை மலை சாரலோடு அத்தீர்த்தத்தோடு ஒன்றாய் கலந்து புறப்படும் சகடைக்கு அது உத்வேகம் ஊட்டுகின்ற ஆற்றல் வழங்கியதை அகத்தியன் கண்டோம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
சித்தனவன் கரம் தொட்ட ஆற்றல் கொண்ட திருத்தீர்த்தம் தவத்தீர்த்தம் பாதாள கங்கா நதிநீரோடு கலந்திருக்க சிவமகா வாலை சித்தன் மேலெழுந்து வருகின்றான். கங்கா நதிநீரோடு திருப்பார் கடலாய் அந்நிலையை மாற்றி மேலெழுகின்றான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை ஏகாதசி பெருநாளில் நடந்தேறியுள்ளது என்பதை அகத்தியன் சூட்சமமாய் அறிவித்து அற்புத பயணங்கள் துவங்கும் அச்சுவடு மாறா நிலைதனில் புறப்படுகின்ற சகடையில் அமர்வோர்கள் எல்லாம் அமரர்களாக வலம் வருவார்கள் என்றுரைத்தார் மகாவிஷ்ணு. அவன் இயக்க அவனுக்குள் இருந்து இவன் இயக்க இவனுக்குள் இருந்து சித்தர்கள் இயக்க சகடை புறப்படும் காலம் அற்புத திருயுக மாற்ற காலம் துவங்கும் பொன் காலம் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
காண்போர்கள் வழங்கும் சுவடிதனை வழங்கும் சுவடி சுமக்கும் அத்தகைய பரப்பு நிலைதனை தன்கரம் பெற்று அதனை சிந்தைக்குள் அமிழ்த்தி வைப்போர்கள் சபை நாடி வருவார்கள் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஆற்றல் மிகும் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபைதனில் திதி பெருவிழா கண்ட சிவமகா வாலை சித்தனுக்கும் இல்லாளுக்கும் சீடர்களுக்கும் அகத்தியன் நல்லாசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
இறை கிளை நூல் தாங்குபவனே முன் முன்வந்து அகத்தியன் நோக்க ஆற்றலாய் ஆற்றலாய் அமர்ந்திருந்து அற்புத ஆற்றல் பெரும் கிளை நூலுக்குரிய ஆற்றல் தன்னை மென்மேலும் மெருகேறச் செய்து எவ்வேளையும் அழைக்கும் தருணம் எவ்வேளையும் அது உரைக்கும் தருணம் இறை பெருநூலாக வரும் காலங்களில் மாற்றம் பெருமென்ற அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகதீஷாய் ஓம் அகத்தீசாய நமக.
உணர்வுக்குள் இருக்கும் அருள் காட்சிகள், சிந்தைக்குள் இருக்கும் தெளிவு நிலை உரை காட்சிகள் யாவும் கண் மூடிய தவம் காண்ட பொழுது விளங்குகின்ற அந்நிலை வரும் காலங்களில் படிப்படியாக தன்புற கண் திறக்கின்ற பொழுதும் ஆசி நிலைகள் அழியா நிலையில் உள்ளிருந்து எழும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதற்குரிய நற்பெரும் ஆசிகளையும் ஆற்றல்களையும் வழங்கும் காலங்கள் விரைந்தோடி வந்து கொண்டிருக்கின்றன என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
நடைபெற்ற அருள்மகா பெரும் சச்சங்க திருவிழா, அப்பனும் அம்மையும் இருந்து அருள்பாலித்த நந்தியோடு வந்தமர்ந்த ஆற்றலாக நடந்தேறிய அச்சீமையில் நடந்தேறிய சச்சங்க பெருவிழா கண்ட சீடரே, ஏற்றமிகு நிலையாய் கிளை சபைகளிலிருந்து சீடர்கள் பறந்தோடி வந்து அமர்ந்த உமக்குதவியாய் சித்த சபைக்குதவியாய் ஆற்றிய அப்பணிகளோடு நீர் ஆற்றிய திருப்பணி சச்சங்க நிகழ்வு பணி அகத்தியன் வந்தமர்ந்து அகமகிழ்ந்து அளவலாவி உளவலாவி உணவுண்டு அருளாற்றல் கொண்ட ஆசிகள் வழங்கி நின்ற தருணம் அகத்தியன் நல்ல ஆசி வழங்குகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எவ்வேளையும் எந்நேரமும் அகத்தியன் நாமம் கொண்ட இல்லமாய், அகத்தியன் நாமம் உள்ளுக்குள் உரைக்கும் இல்லமாய், சுற்றிலும் அருட்காவல் போடப்பட்ட இல்லமாய், எத்தலமதில் சற்சங்க நிகழ்வு நிகழ்கின்றதோ அத்தலமதில் அகத்தியன் முதலில் திருக்காவலிடுவோம். அக்காவல் தனை சிவமகா வாலை சித்தனுடைய சூட்சம காவலாய் பெற்ற சீடரே அகத்தியனை முன்வைத்து அகத்தியனுக்கு அகம் அமைத்து அற்புதமாக அவ் இல்லமதில் சற்சங்க பெருவிழா கண்ட சீடருக்கும் மழலையர்க்கும் உமை சார்ந்தோருக்கும் உறவாளர்களுக்கும் அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இன்னும் காலங்கள் செல்ல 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 உமது பணி உயர்ந்தோங்கி நிற்கும், அருள்நிலையாய் மேலெழுந்து நிற்கும் என்ற நல்லாசியை அகத்தியன் வழங்குகின்றோம்.
அகத்தீசாய நமக.
அருட்கோலம் கொண்ட அவ்வெல்லையில் இனிவரும் காலங்களில் கிளை சபைகளுடைய எண்ணிக்கை உயர்ந்து நிற்கும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள்நிலையாய் உரைத்தோம் ஏகாதசி பெருநன்னாளில் முதன் முதலாக பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையிலிருந்து கிளை நிலையாய் துவங்கப்பட்ட அச்சபைதனில் இருக்கும் இல் சபை சீடரது பெண் சீடரது இல்லமதில் சற்சங்கம் நிகழ்த்தும் நாள் அதனை அறிவிப்போம் என்று உரைப்போம் அகத்தியன். அவ்வறிவிப்பினை அகத்தியன் உளமாற அற்புதமாக சிவபெருமானின் திருவடி தொட்டு வணங்கி அனுமதி வழங்குகின்றோம். வரும் முழுமதி நன்னாளுக்கு பின்பாக ஆற்றலாய் அக்கிளை சபை இல் சபை பெண் சீடருக்குரிய இயல்பு நிலை நாளதில் சற்சங்க நிகழ்வு தேவர்களையும் சித்தர்களையும் சிவம் உள்ளிட்ட அத்துணை பிரபஞ்ச பேராற்றல்களையும் சிவமகா வாலை சித்தனுடைய கணங்களை எல்லாம் கொண்டு வந்து அமர்த்தி நடத்துகின்ற சற்சங்க நிகழ்வுக்கு அகத்தியன் நல்ல ஆசிகளையும் அனுமதியும் வழங்கிவிட்டோம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமோ நமக.
அருள்நிலையாய் அவ் இல் சபை பெண் சீடருடைய இல்லமதில் அம்மாநகரில் அமைந்துள்ள கிளை சபையினுடைய அற்புதமான சீடர்கள் யாவரும் ஒன்றாக அமர்ந்து உறுதுணையாய் பணியாற்றி அவ்வில் சபை சீடரது சற்சங்க விழாவிற்கு பின்பாக விரும்புகின்ற இல் சபை சீடரது இல்லமதில் சற்சங்கம் நிகழ்த்தப்படும் என்று அத்தளமதில் வினவுவோருக்கு அனுமதி வழங்கப்படும், அச்சற்சங்க நிகழ்வில் வினவுவோருக்கு அனுமதி வழங்கப்படும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமோ நமக.
இனிவரும் காலங்களில் ஒவ்வொரு இல்சபை சீடரது அற்புதமான அத்தளமதில் சற்சங்க நிகழ்வுகள் நிகழ்த்துவதற்குரிய அற்புதமான அனுமதிதனை அகத்தியன் வழங்குவோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆற்றல் மிளிர்ந்து வரும் அற்புதமான இத்தலம்தனிலே தளம்தனில் தன்னை தாரை வார்க்கின்ற சரணாகதி நிலையோடு வந்து அமர்ந்து அற்புதமாய் களப்பணி சிவப்பணி நற்பணி கலியுக மாற்ற பணிதனை நிகழ்த்துகின்ற ஒவ்வொரு இல்சபை சீடரது தளமதிலும் அகத்தியன் வந்தமர்வோம் கணங்களோடு என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நடந்தேறுவது அற்புதமான யுகமாற்ற நிகழ்வு பயணம் அப்பா. அப்பயணம் அதில் அகுதொப்ப எம்மோடு இணைந்து வருகின்ற சீடர்களுக்கெல்லாம் யாம் ஒன்றாக வந்து அமர்வோம் அப்பா இல்லமதில் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அமர்ந்து விட்டோம் சபையில், அமர்ந்து கொண்டிருக்கின்றோம் இல் சபையில். சரணாகதி நிலையோடு வலம் வரும் சீடர்களது தலமதில் அமர்ந்து விட்டோம். அவன் அகத்திற்குள் அகமமைத்து அமர்ந்து விட்டோம். அவன் இயல்பு நிலை அகத்தில் வந்து அகத்தியன் சற்சங்க நிகழ்வு நிகழ்த்துகின்ற அவ்வேளைதனில் வந்தமர்வோம். இயல்பாய் அமர்ந்தவன் அகலா நிலையில் அங்கிருப்போம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
மானிடரோடு மானிடராய் சக இயல்பு நிலை மானிடர்களோடு ஒன்றாக அமர்ந்து உரையாடும் அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம் சிவகூரை தளமதில். வந்து காண்போர் காண வாருங்கள். அத்தலமதிலிருந்து அழைத்து சற்சங்க நிகழ்வில் காண விரும்புவோர் காணுங்கள். அகத்தியன் வந்தமர்வோம் அகமகிழ்வாய். திருக்கைலாய தளம் விட்டு தளம் விட்டு அகன்று அத்தலத்தினை இடம்பெயர்ந்து அமர வைத்து பிரதான கைலாயமாக மாற்றி அமர்ந்த அகத்தியன் அமரும் தலமெல்லாம் இனி கைலாயம் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்விடம் கைலாயமாக மாற வேண்டுமா? அவரவர் இல்சபை கைலாய தலமாக மாற வேண்டுமா? அகத்தியனை அழையுங்கள், வந்து அமர்வோம் சற்சங்க நிகழ்வாயம் கணங்களோடு என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உரைத்து உரைத்து உரைக்க உரைக்க இறைத்து உரைத்த அற்புதமான இத்தகைய சற்சங்க நிகழ்வுகளுக்குள் இருக்கும் ஆசி மொழிகளில் இருந்து அத்துணை கணங்களும் உரைக்கின்றார்கள். இறையே உரையாடுகின்றோம் என்று உரைக்கின்றார்கள். அது உரையாத நிலையில் உறைந்து நிற்போரது உள்ளமது உறைந்து நிற்கட்டும். இதை கேட்டு இறைவனே உரையாடுகின்றார் என்று உணர்வோர்களது இல்லம் திரு கைலாயமாக உரை கொள்ளட்டும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆற்றல் மிளிர்ந்து வரும் சபை, ஆற்றல்கள் உயர்ந்து வரும் சபை, ஒவ்வொரு சீடனும் இனி அகத்தியனாக மாறி வலம் வருகின்ற காலம் வெகு விரைவாக வருகின்றது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் அகத்தியனாக மாற வேண்டுமா? பூ உலகில் நடமாடும் அகத்தியனாக மாற வேண்டுமா? சிவமகா வாலை சித்த சபை நோக்கி வாருங்கள் என்று அகத்தியன் அழைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இப்பூ உலகில் கலியுகத்தில் நடனம் ஆடிக்கொண்டிருக்கின்ற, நாடகம் ஆடிக்கொண்டிருக்கின்ற, காவி நிற உடைக்கின்ற மரியாதை கெடுத்து நாடகம் ஆடிக்கொண்டிருக்கின்ற எவரிடத்திலும் அகத்தியன் இல்லை என்று உரைப்போம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உண்மை நிலையில் உண்மையாய் உளத்தில் இறையை உணர்ந்து இறை மானிடனாய் எவன் வலம் வருகின்றானோ அவனுக்குள் அகத்தியம் குடியிருப்போம் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அகத்தியனை குடிவைக்க வேண்டுமா? உம் குடி அகத்தியன் குடிலாக அகமாக மாற வேண்டுமா? அழையுங்கள் அகத்தியன் வருவோம். களிமுற்று விட்டது, களிமாற்ற வேண்டும் என்னும் சபதந்தனை ஏற்று வலம் வருவோனது இல்லம் தனில் அகத்தியன் வந்து குடியமர்வோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு தண்டம் கமண்டலம் வைத்து வணங்கி பாருங்கள், அகத்தியனை கமண்டலத்திற்குள் காணலாம். தண்டத்தில் சிவமகா வாலை சித்தனுடைய செங்கோலை காணலாம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
நாள் நெருங்கி விட்டதடா மானிட பதர்களே, மாற்ற நிகழ்விற்குரிய நாள் நெருங்கி விட்டது. அத்தகைய நெருங்குகின்ற காலமே இது போன்ற சூளுரை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொருவனும் மாறவில்லை எனில் மாற்றிவிடுவோம் யுகத்தை. யாம் தடுத்து நிறுத்திய யாம் தடுத்து நிறுத்திய வாலை சித்தனும் யாமும் தடுத்து நிறுத்திய அத்தகைய அவதாரத்தினை மறுபடி வரவழைப்பதற்கு ஒரு நொடி போதும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
மாறி வரும் நிலை, மாற்றம் கொள்ளும் நிலை யாவையும் உற்று நோக்கிக் கொண்டிருக்கின்றார்கள் சித்தகணங்கள். ஒரு விரல் அசைவினில் யுகம் ஆடிவிடும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாடா நிலையில் அசையா நிலையில் யுகம் அமர வேண்டுமா? உள்ளுக்குள் இருக்கும் மாற்றங்கள் நிகழ வேண்டுமா? உள்ளத்திற்குள் மாற்றம் நிகழ்த்தி அத்தகைய மாற்றத்தினை உணர்வதற்காக சபை நோக்கி வாருங்கள் என்று அகத்தியன் அழைத்து அற்புதமாக சித்தன் உரைத்தவாறு சீடர்களோடு உரைக்கின்ற பொழுது அகத்தியனுக்கும் விஸ்வாமித்திரனுக்கும் பாம்பாட்டிக்கும் பணி இல்லையா என்ன? நாயன்மார்கள் ஆழ்வார்களுக்கெல்லாம் பணி இல்லையா என்ன? அமர்ந்திருந்தோம் அமர்ந்திருந்தோம் அமைதியாய் அமர்ந்திருந்தோம். அமைதியாக அமர அமர இங்கு ஆர்ப்பாட்டம் மேலெழுகின்ற பொழுது எம் ஆர்ப்பாட்டம் துவங்கிவிட்டது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆதி கைலாய சிவசூட்சம நூலினுடைய ஒவ்வொரு பரிமாண வளர்ச்சி மேல் செல்ல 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 அகத்தியன் சீற்றமடைவான் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு சீற்றம் கொண்ட சித்தர்கள் அமர்ந்த அற்புதமான சிவ சபைதனிலே ஏற்புடைய நிலையாய் நிகழ்த்திய ஏகாதசி பெருவிழாதனில் ஆற்றல் கொண்ட ஆசிகளை யாவருக்கும் வழங்கி அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம். நற்சுப நிகழ்வாய் சற்சங்க நிகழ்வு நிலை அகத்தியனாய் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. ஜெகதீஷாய நமக. ஜெகமாளும் சபையிலே அகமாண்டு அமர்ந்திட்ட அகத்தியத்தின் திருவடி பணிந்து திருத்தாள் பணிகிறோம். ஓம் அகத்தீசாய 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 நமோ நமக.